என் பேர் தமிழானு நான் பதிப்பா கணபதி ஸ்கூலில் படிக்கிறேன் என்னை வந்து இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேன் நான் என்னை வந்து மிஸ்ஸுங்கெல்லாம் வந்து ஒரு கலை திருவிழா வந்தது கலை திருவிழா வந்து வந்து பறை மூல பறை வாசித்தரில் நான் சேர்ந்துருந்தேன் அதுக்கு வந்து மூலயத்துலேருந்து நான் வாசித்தேன் மிஸ்ஸு சீனிவாசாரும் மீனாட்சி மிஸ்ஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன்டா நீ ஸ்கூலுக்கு வர படிக்காதடா எப்போ பார்த்தாலும் அந்த கலைத்திருவிழா முடிந்தது வந்து இதுமாதிரி தான் சொல்லிட்டுருக்காங்க அப்புறம் நான் ஸ்கூலுக்கு போனால் கிளாஸில் சேர்க்கறது இல்லை சட்டை ஹவுத்து செக் பண்ணுறாங்க எதோ எதோ பண்ணுறாங்க அவங்க அசீசமாக வர பேசுகிறாங்க உங்கள் அப்பா செய்கிற வேலைக்கு போடா அதை எங்கள் அப்பா வந்து மயானத்தில் ஒர்க் பண்ணுறாரு எங்கள் அப்பா வந்து உங்கள் அப்பா செய்கிற வேலைக்கே போயிடுறா நீ ஏன்டா ஸ்கூலுக்கு வரேன் உனக்கு படிப்புலாம் ஏறாது ஸ்கூலுக்கு வர பாலிடெக்னிக் போ அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் கற்பியா என்ன வந்து கிளாஸுக்கு போனால் கிளாஸுக்கு வராதரா நானா படிப்பு தர மாட்டேன் படிப்பே தர மாட்டேன் கீழே போய் உட்காருன்னு நான் கீழே வந்து ஹெச்எம்எம்னால் சொன்னாங்கன்னா நீ வந்து படிக்கணும் எக்ஸாம் வருது நீ போய் கிளாஸில் உக்கார சொன்னாங்கன்னா மிஸ்ஸு என்ன சொல்கிறாங்க நீ தான் கிளாஸுக்கு உக்காது நானும் மாட்டேன் உனக்கு நீ கீழே போய் உட்காரு அப்படின்னாங்க அதுக்கப்புறம் இது வர சொன்னாங்க அதுக்கப்புறம் மிஸினா சொன்னாங்கன்னா எச்எல் மிஸினா சொன்னாங்கன்னா மேலே போயிட்டு போ படுறான்னு சொன்னாங்க படுறான்னு சொல்லிட்டு போய் சட்டையெல்லாம் ஊற்றி செக் பண்ணுறாங்க மிஸ் சட்டையை ஃபுல்லாக ஊற்றுட்டு உடம்புலாம் காமிச்சிட்டு இந்த ஃபேண்ட்டு ஃபைட்டெல்லாம் செக் பண்ணி வாட்சை பிடிங்கி தூக்கி அடிக்கிறாங்க ஓரமாக அப்புறம் அடிக்கிறாங்கண்ணே